மற்றது இந்த வணக்கத்தை பற்றி, இது நாவலர் விழா. இந்த வணக்கத்தை பற்றி நான் சொல்லலை, நாவலர் பெருமான் தான் சொல்லியிருக்கிறேன். நாவலர் பெருமான், நான் எங்கே போனாலும் இந்த நாவலருடைய புஸ்தகம் கொண்டுதான் தெரிகிறது. எனக்கு இங்கே வந்தவுடன் தெரியும் இது நாவலர் விழாவாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று. நான் இந்தியாவுக்கு யாத்திரை போயிட்டு தான் வந்திருக்கிறேன். காசி யாத்திரை, ரிஷிகேஷ், குருஷேத்திரம், மகாபாரத யுத்தம் நடந்த இடம், கிருஷ்ணர் பிறந்து வளர்ந்த பூமி. அங்கே இருபத்தொரு நாள் எல்லாம் ஒரு குரூப்பாக போயிட்டு அங்கே இருந்தால் அப்புறம் இங்கே வந்திருக்கிறேன். அங்கே போய்களே இது கொண்டு போயிருக்கிறேன் பாருங்க. இந்த நாவலர் வந்திருக்கிறார். இப்போ நாவலருக்கு அவ்வளவு பெருமை. அங்கே ரிஷிகேஷில் தயானந்த ஆசிரமத்திலேயே சத்சங்கம் வச்சோம். ஆஸ்திரேலியாவிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறவர்கள் இது மாதிரி சத்சங்கம் வச்சு கேள்வி பதில். அப்போ அதெல்லாம் இது தேவை. நாவலருடைய வினாவிடை எங்களுக்கு பிரமாணம். இப்போ அதில் குருலிங்கம குரு சங்கம சேவை ஒருவர் தாம் பிறரை வணங்கும் வணக்கத்தை எப்படி புத்தி பண்ணல் வேண்டும்? நாங்கள் இன்னொருவரை கும்பிடுற பொழுது, வணங்குற பொழுது எப்படி நெச்ச கும்பிட வேண்டும்? இவ்வணக்கம் இவருக்கன்று, இந்த கும்பிடுதல் இவருக்கு இல்லை, இது சீலனுக்கு இல்லை. அப்படி இருக்கு இல்லையா? இந்த வணக்கம் இவருக்கு இல்லை, இவரிடத்து வேறற நிற்கும் சிவபெருமானுக்கே, இவர்களையே இவருக்கு உயிருக்கு உயிராயிருக்கிற சிவனுக்குத்தான் இந்த வணக்கம் என்று புத்தி பண்ணல் வேண்டும். அப்படி செய்யாதவர் அவ்வணக்கத்தாலாகிய பயனை இழப்பர். அப்படி செய்யாட்டி பயன் இல்லை. பயன் இல்லை மட்டுமில்லை, யாருக்கு கும்பிடு போடுறீங்களோ அவற்றை பாவம், அவற்றை நெகட்டிவ் எனர்ஜி, அவற்றை பழியில கொஞ்சம் உங்களுக்கும் பங்கு வரும். ஒருவர், அடுத்த கேள்வி, ஒருவர் தம்மை பிறர் வணங்கும் வணக்கத்தை எப்படி புத்தி பண்ண வேண்டும்? என்னோட என்ன கும்பிடுறாங்க, என்னோட என்ன கும்பிடுறேன், அதை எப்படி புத்தி பண்ண வேண்டும்? இந்த வணக்கம் எனக்கன்று, இது எனக்கில்லை, என்னிடத்து வேறற நிற்கும் சிவபெருமானுக்கேயா, என்னுக்குள்ள உயிருக்கு உயிராயிருக்கிற சிவபெருமானுக்கேயா என்று புத்தி பண்ணல் வேண்டும் என்று பாவிக்க வேண்டும். அப்படி செய்யாதவர் என்னது? சிவ திரவியத்தை கவர்ந்தவர் ஆவார். சிவனுடைய சொத்தை திரவியத்தை கவர்ந்தவர் ஆவார். சிவன் சொத்து குலனம். புரிஞ்சுதா? இப்ப இதுல வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சமயத்துல இந்த வெளியிலே எல்லாம் இருக்கு, எல்லாரும் திருநீறு பூசுறது, எல்லாரும் கும்பிடுறது, எல்லாரும் கோயிலுக்கு போறது. பார்த்தா சில பேர் நல்லா இருக்கணும், சில பேர் கும்பிடுறவருக்கு தான் கஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குன்னு பார்த்தா அந்த வீட்டில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் சச்சரவு வரும், பிள்ளைகள்ல பிரச்சனை வரும். ஏன்னா இந்த பாவனை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
இறைவனுக்கு அர்ப்பணமாக அவரை சென்டரா வச்சு இறைவனை மையமாக வச்சு செய்தால் அது நல்லா வரும். அது இல்லாம என்ன மையமாக வச்சு செய்தால் போயிடும். தான் சொல்லுவார்கள் என்றா, சூரனும் தவம் செய்தான். கந்த சஷ்டி முடிஞ்சதுதானே. இப்ப எல்லாருக்கும் கந்த சஷ்டியை தெரியும் தானே. சூரபத்மன் அவன் சிவனை நோக்கி தவம் செய்தான். ஆயிரக்கணக்கான வருஷம் தவம் செய்தான். தன்னுடைய அங்கம் தசை அறிந்து அந்த ஆகுதியில வேள்வி தீயில போட்டு தவம் செய்தான் சிவனை. கடைசியா என்ன நடந்தது? அழிஞ்சு போனான். ராவணன், ராவணன் தெரியும் தானே எல்லாருக்கும், பெரிய சிவபக்தர், சம்பந்தர் அப்பரெல்லாம் தேவாரத்தில் சொல்லுவார்கள் சிவன். அவனும் தவம் செய்தான். என்ன செய்தான்? அழிஞ்சு போனான். ஏன்? சூரன் செய்த தவம் வழிபாடு இறைவனை மையமா வைத்தா தன்னை மையமா வைத்தா? ஆ, அவன் கும்பிட்டது தன்னுடைய பெயர், தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய புகழ், தன்னுடைய கீர்த்திக்காக இல்லையா? கிடைக்கும், கும்பிடுறவருக்கு பலன் கிடைக்கும். அது முடிஞ்சா பொசுக்கண்டு போக வேண்டியது. ராவணன் தவம் செய்தது, வணங்கியது தன்னை மையமாக வைத்தா சிவனை மையமாக வைத்தா? யாரை? தன்னை, தன்னுடைய புகழ், தன்னுடைய கீர்த்தி, தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய அரசு, அதுக்காகத்தான். அதான் சொல்வார்கள், அரணடிக்கு அன்பில அன்பிலார்தம் அரணடிக்கு அன்புலார்தம் பாவமும் அறமதாகும். சிவனுக்கு இறைவனுக்கு அன்பு இருந்தால் அவன் பாவம் செய்தா கூடி அது புண்ணியமாகும். அரணடிக்கு அன்பில்லாத அறமது பாவமாகும். இறைவனுக்கு அன்பில்லாட்டி பெரிய தவம் செய்தா என்ன, பூஜை பண்ணினா என்ன, திருவிழா செய்தா என்ன, கோயில் கட்டினா என்ன, அன்னதானம் கொடுத்தா என்ன, அதெல்லாம் பாவமா போயிடும். வரமுனை தக்கஞ்செய்த மாவேள்வி தீமையாகி. தக்ஷன் மகாராஜா அவர் வேள்வி செய்கிறார். வேள்வி நல்ல காரியம் தானே, வேதத்தில் விதிக்கப்பட்டிருக்குது. அந்த நல்லா கூப்பிட்டு தானம் கொடுத்து ஆகுதி கொடுத்து தேவர்களை அழைத்து செய்கிற வேள்வி அது தீமையா போச்சு. வரமுனை தக்கஞ்செய்த மாவேள்வி தீமையாகி அழிந்து போனானே. தட்சன் யாரை மையமாக வைத்து கால் செய்தான்? தன்னை மையமாக வைத்து சிவனை புறக்கணித்து செய்தான். இறைவனை தள்ளி போட்டு எனக்கு முக்கியத்துவம். கோயிலில் போனா எனக்கு தான் மரியாதை வேணும், சபையில போனா என்னத்தான் முன்னுக்கு கூப்பிட்டு இருக்கவன். பைபிள்ல இருக்குது. இறைவன் இயேசு கிறிஸ்து சொல்றார், அவர்கள் ஆலயங்களிலேயும் பொது இடங்களிலேயும் என்ன சபைகளிலேயும் தமக்கு முதல் ஆசனங்களை எதிர்பார்க்கிறார்கள்.
சொல்றார். அப்படி இருந்தால் அது அழிந்து போகும். அப்ப இதுல வந்து வரமுறை தக்கம் செய்த மாவேள்வி தீமையாகி நரரினில் பாலன் செய்த பாதகன் நன்மையாயிட்டே. சண்டேஸ்வர நாயனார் அவர் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார், பாலை வீணாக்குறார் பூசையில் என்று யாரோ கோல் சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த கோல் சொல்றது அந்த காலத்திலேயே இருக்கு, போட்டு கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க இல்லையா, யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க அவரோட தகப்பனார்கிட்ட போய். அது பாலெல்லாம் வீணாக்குனார். அப்போ போ அவர் சொன்ன தகப்பனார் வந்து பார்த்தார், இவர் பால் அபிஷேகம் செய்து கொண்டிருக்க வந்து அதை தடுத்தார். காலால சிவலிங்கத்தை சிதைக்க போனார். அவர் கையிலே இருந்த ஒரு தடியை எடுத்தார். அது அப்படியே ஒரு கோடரி மழுவாக வந்து தகப்பனையே வெட்டிட்டு, பெரிய பாதகம், மாபாதகம், தகப்பனை கொன்றது, பிராமணனை கொன்றது. அதுவும் குரு, இவருக்கு காயத்ரி, இவர் பிராமணன், இவருக்கு காயத்ரி கொடுத்த தக பிராமணனை குருவை கொன்றது. இந்த மூன்று பாவம், பிரம்மஹத்தி பிராமணனை கொன்ற பாவம், பித்ருஹத்தி பிதாவை கொன்ற பாவம், குருஹத்தி குருவை கொன்ற பாவம். இந்த மூன்று ட்ரிபிள். இங்கே வந்து அந்த ஆயுள் தண்டனை கொடுக்க கொடுப்பாங்க இல்லையா, என்ன ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குற மாதிரி எனக்கு மூன்று ஆயுள் தண்டனை கொடுக்கணும், இல்லை அப்படி கொடுக்கணும். சிவன் என்ன செய்தார், அவருக்கு சண்டேஸ்வர பதம் கொடுத்து அவருக்கு நாயனாராக்கி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தர் ரிவோர்ட் பாதகத்துக்கே பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. அப்போ அட்டிடியூட் it's important. Athipatta Nayanar மீனவர், மீன் பிடிச்சு தான் வாழ்ந்தார். ஃபர்ஸ்ட் கச்ச சிவனை கண்டு கடல்ல விட்டுடுவார், அவர் நாயனார். நந்தனார் மாடு வெட்டி புச்சர், மாடு வெட்டுற, மாடு வெட்டி வர்ற தோல்ல வாத்தியத்துக்கு கோயிலுக்கு கொடுப்பேன், ரேர் செய்யறதுக்கு வாத்தியம் செய்யறதுக்கு. பசுவில இருந்து தான் கோரோசனை இருக்கிறது, மாடு வெட்டாட்டி கோரோசனை வராது, அந்த கோரோசனை அபிஷேகத்துக்கு கொடுப்பார். அவர் நாயனார். இப்போ பார்த்தாங்க, இவர் மீன் பிடிக்கிறார், அவர் மாடு வெட்டுறார், ஆனால் நாயனார். ஏனென்றால் அவர்கள் இறைக்கு முதலிடம் கொடுத்தார்கள். Give the first place, the most important place to இறைவன். முதல் வணக்கம் எங்கள் இறைவன்.